Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம கொஞ்ச கால பிரிவுக்கு பிறகு தான் நேசித்த ஒரு நபரை சந்திக்கும் போது விலங்குகள் எந்த அளவுக்கு சந்தோஷமாகுது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த லேடி இந்த சிங்கங்கள் குட்டியா இருக்கும்போது அதை பராமரித்து வளர்த்தவங்க. கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அந்த சிங்கங்களை பார்க்கும்போது அந்த சிங்கத்தோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது பாருங்க. எப்போ இவங்களை பார்க்கலாம் அப்படின்னு தேடிட்டு இருந்திருக்கும் போல, பார்த்ததும் கட்டி பிடிச்சிருக்கு. அடுத்ததா ஓநாய்னா மனிதர்கள் கிட்ட அவ்வளவா பழகாது அப்படின்னு தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இங்க ஓநாய் கூட்டமே இவர்கிட்ட ரொம்ப ஃப்ரெண்டா மாறி இருக்கு. அடுத்தது இந்த லேடி ஒரு மேகசினோட எடிட்டர். இவங்க இந்த கங்காரு சரணாலயத்துக்கு போயிருக்காங்க. இந்த கங்காருகள் எல்லாம் போட்டோ எடுத்திருக்கிறாங்க. அந்த டைம்ல தான் இந்த கங்காரு இவங்க கிட்ட ரொம்ப ஃப்ரெண்டா மாறி இருக்கு. அதை பாக்குறதுக்காக கொஞ்சம் மாசத்துக்கு அப்புறம் வந்திருக்கிறாங்க. இந்த கங்காருவும் இவங்களை தேடிட்டே இருந்திருக்கும் போல. பார்த்ததும் அடையாளம் கண்டுபிடிச்சு ஓடி வந்து அவங்க மடியிலே படுத்துக்குச்சு. அடுத்ததான் இங்க இந்த லேடி சர்க்கஸ்ல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்த சிம்பான்சிகளை அது குட்டியா இருக்கும் போதே ரொம்ப பாதுகாப்பா இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த சிம்பான்சிகளை அந்த கொடுமையிலிருந்து மீட்டு இந்த பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு வந்தது இவங்க தான். விலங்குகளை மீட்கிறதுக்கான வேலையில இருந்திருக்கிறாங்க. ஆனா அதுக்கப்புறம் வேற வேற இடங்களுக்கு வேலைக்கு போயிட்டாங்க. அந்த நேரத்துல இந்த சிம்பான்சிகள் இவங்க கிட்ட ரொம்ப அன்பா இருந்திருக்கு. இருபது வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் இந்த சிம்பான்சிகளை தேடி வந்து பாக்குறாங்க. இப்ப இந்த சிம்பான்சிகள் நல்லா வளர்ந்துடுச்சு. ஆனாலும் அவங்கள ரொம்ப சரியா கண்டுபிடிச்சு அவங்கள கட்டி பிடிச்சிருக்கு. இந்த விலங்குகள் வாய் திறந்து சொல்ல முடியல அப்படின்னாலும் தான் விரும்புற நபர்கள் எப்ப வருவாங்க அப்படின்னு தேடிக்கிட்டே தான் இருக்குது. அடுத்தது இங்க இந்த நாயோட எஜமானரை ஏதோ காரணத்துக்காக போலீஸ் வந்து கூட்டிட்டு போறாங்க. ஆனா இந்த நாய் இவரை விடவே இல்லை. ரொம்ப தூரம் இந்த வண்டிக்கு பின்னாடி ஓடி வந்துட்டே இருந்திருக்கு. கொஞ்ச நேரத்துல போயிரும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அது ரொம்ப தூரம் ஓடி வந்ததுனால வண்டியை நிறுத்தி இந்த நாயையும் வண்டிக்குள்ள ஏத்தி இருக்கிறாங்க. அது எவ்வளவு சந்தோஷமா அந்த வண்டிக்குள்ள ஏறுது பாருங்க. அடுத்ததா இவர் ஒரு மிலிட்டரி ஆஃபீஸர். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. அவர் வந்திருக்கிறத மோப்பத்திலே கண்டுபிடிச்ச நாய் வேகமா ஓடி வந்து அதுதான் முதல் ஆளா வரவேற்றிருக்கு. அந்த நாய்க்கு எவ்வளவு சந்தோஷம் பாருங்க. அவர் எப்ப வருவாருன்னு எதிர்பார்த்துட்டே இருந்திருக்கு. அடுத்ததா இங்க இவரோட ரொம்ப செல்ல நாய்க்குட்டி இந்த குழிக்குள்ள போய் மாட்டி சிக்கிக்கிச்சு. இது வெளியெடுத்து காப்பாத்துறதுக்காக தான் எல்லாரும் வந்திருக்கிறாங்க. அந்த நாய்க்குட்டி கையில கிடைச்சதும் அவரு கண்ணீர் விட்டு அழுதுருக்கிறாரு. எப்படி ஒரு பிள்ளைய மாதிரி தூக்கிக்கிறாரு பாருங்க. அந்த நாய்க்குட்டி மேல உயிரையே வச்சிருந்திருக்கிறாரு போல. அடுத்ததா வாத்து கூட இவ்வளவு அன்பா இருக்குமா? பாக்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இவங்க வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. திரும்ப வாத்தை கூப்பிடுறதுக்காக வந்திருக்கிறாங்க. இந்த வீட்டுல இவங்க இல்லை அப்படின்னதும் இந்த வாத்து இவங்களை தேடிட்டே இருந்திருக்கு. அவங்கள பார்த்ததும் எவ்வளவு வேகமா ஓடி வருது பாருங்க. அப்படியே அந்த வாத்தை தூக்கிக்கிட்டாங்க. அடுத்ததா இங்க இந்த சிங்கமும் இவரும் ஃப்ரெண்டா தான் இருக்கிறாங்க. இப்படி ஒரு சிங்கம் குறி பார்த்து நிற்கும் போது அது நம்மளை தாக்க வருது அப்படிதான் நினைப்போம். அது ஃப்ரெண்டு அப்படிங்கிறதுனால இவர் பயப்படாம நிக்கிறாரு. அது வேகமா ஓடி வந்து அவரை கட்டி பிடிச்சிருக்கு. நம்ம பிரமிச்சு பாக்குற சிங்கம் கூட எந்த அளவுக்கு அன்பா இருக்குது பாருங்க. இங்க இவரை பார்த்ததும் ஒரு ஆட்டு மந்தையே வேகமா ஓடி வருது. ஆடு, மாடு, கோழி இப்படி எல்லாமே தான் நேசிக்கிற ஒருத்தரோட வருகைக்காக எவ்வளவு தூரம் காத்திருக்கு பாருங்க. புலியை பாருங்க. நான் மட்டும் என்ன, நானும் ரொம்ப அன்பா இருப்பேன் அப்படின்னு இங்க ஒரு புலி பூனையாவே மாறி இருக்கு. இங்க இந்த கரடி இவரை விட எவ்வளவு பெருசா இருக்குது பாருங்க. ஆனா இவர்கிட்ட ரொம்ப அன்பா இருக்குமா.
இவர் இந்த யானை கூட்டத்தை பராமரிச்சவர். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த யானைகளை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறாரு. தூரத்துல குளிச்சிட்டு இருந்த யானைகள் இவரை பார்த்ததும் வேகமா ஓடி அவர் பக்கத்துல வந்திருக்கு. அடுத்ததான் இங்க இந்த நாயோட அறிவு என்னன்னு சொல்றது. ஒரே வீட்டுல ரெண்டு நாய்கள் இருக்குது. இந்த நாய் ஏதோ ஒரு பொருளை தூக்கி போடுது. அதை எடுக்கிறதுக்காக இந்த மெத்த மேல படுத்துட்டு இருந்த நாய் வேகமா கீழே இறங்கி வந்திருக்கு. இந்த நாய் பொருளை தூக்கி போட்டதே அதுக்காக தான். இது மெத்தையை விட்டு கீழே இறங்கி வந்ததும் நம்ம மெத்தையில ஏறி படுக்கணும் அப்படின்னு. எப்படியோ இந்த நாயோட திட்டம் கரெக்டா நடந்திருக்கு. இங்க கழுகு ஒண்ணு பாம்பை தூக்கிட்டு அப்படியே பறந்து வந்திருக்கு. இதை பார்த்ததும் எல்லாரும் கத்தி இருக்கிறாங்க. சத்தத்தை கேட்டதும் பாம்பை அங்கேயே விட்டுட்டு கழுகு பறந்து போயிடுச்சு. இந்த பாம்பு இன்னும் உயிரோடு தான் இருக்குது. எப்படி ஒரு முழு பாம்பையே தூக்கிட்டு போகுது பாருங்க. அடுத்ததான் இங்க மேஜிக் மாதிரி இருக்கிற ஒரு உயிரினத்தை தான் பாக்குறோம். தண்ணிக்குள்ள இருக்கும்போது கருப்பா இருக்குது. தண்ணியை விட்டு வெளியே எடுத்ததும் அப்படியே கண்ணாடி மாதிரி ஆயிருது. இதுகிட்ட இப்படி ஒரு வித்தியாசமான தன்மை இருக்குது. பாக்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல. இங்க இந்த நாய் பக்கத்துல படுத்திருக்கிறது பூனைக்கு ரொம்ப தொந்தரவா இருந்திருக்கு. இந்த நாயை எழுப்பி கூப்பிட்டு அதோட முகத்திலே ஒரு பஞ்ச் பண்ணி விட்டுருக்கு. பூனைக்கு சேட்டையை பாத்தீங்களா? அந்த நாய் எதுக்குடா நம்மளை கூப்பிடுது அப்படின்னு எட்டி பார்க்கவும் முகத்திலே ஒரு குத்து விட்டுருக்கு பாருங்க. பூனைக்கிட்ட இனி கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். இங்க இந்த வீட்டு பூனை பக்கத்து வீட்டு பூனையை பார்த்ததும் அது பக்கத்துல போகுது. இந்த நாய் இதை எப்படியோ கண்டுபிடிச்சு பின்னாடியே வந்து இந்த பூனையை அந்த பூனையை சந்திக்க விடாம இழுத்து கூட்டிட்டு போகுது பாருங்க. ரெண்டு பூனையோட நட்பை அந்த நாய் எப்படி தடுக்குது பாருங்க. இங்க இந்த நாய்க்கிட்ட ஒரு கேம் வச்சுக்கிட்டாங்க. இதுல ஒரு இதுல நிறைய பிஸ்கட் இருக்கு, ஒரு இதுல ஒரே ஒரு பிஸ்கட் இருக்கு. இந்த கப்பை நிறைய தடவை சுத்திட்டு எதை செலக்ட் பண்றியோ அந்த பிஸ்கட் எல்லாம் உனக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சுத்தி முடிச்சதும் நாயும் ஒரு கப்பை தொட்டிருக்கு. ஆனா இந்த நாய் பாருங்க, ஒரே ஒரு பிஸ்கட் இருந்த கப்பை தான் தொட்டிருக்கு. அதனால அதுக்கு ஒரு பிஸ்கட் கிடைச்சிருக்கு. இந்த பக்கம் இவ்வளவு பிஸ்கட்டை பார்த்ததும் அதோட ரியாக்ஷனை பாருங்க. இங்க கண்ணாடி கூண்டுக்குள்ள இருந்துட்டு ஆக்டோபஸ் இவருக்கு ஹாய் சொல்லுது. ஆச்சரியமா இருக்குல்ல? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா விலங்குகளோட இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.